காமராஜ் அன்று படிக்க சொன்னார். இன்று திராவிட கட்சிகள் குடிக்க சொல்லுகின்றது. படிக்கவா குடிக்கவா? இவர்களுக்கு ஏழை மக்களை ஒரே ஒரு ஓட்டு வங்கிக்கு மட்டும்தான் பயன்படுத்துவார்கள் தவிர்த்து வேற எதற்கும் இவர்களை பயன்படுத்துவதில்லை. அப்ப சிபிஐ விசாரிக்க வேண்டும் நீங்க சொல்லும் போது முழு முகத்திரைகளும் கிழியும் நேரம் வந்துவிடும். annamalai அவர்கள் காவல்துறை அதிகாரி இருந்தால்தான் எங்கு அடித்தால் என்ன வரும் என்பது அவருக்கு தெரிஞ்சனால்தான் அவர் சொல்லுகின்றார். செஞ்சி மஸ்தான் அவருடைய அமைச்சருடைய உறவினர் தான் எல்லாமே அது பண்ணாங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சா 10 லட்சம், சிவகாசியில பட்டாசு வெடிச்சு இறந்தால் 3 லட்சம். இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு பாடுபட்டு தியாகிகளுடைய பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே கிடையாது. சாராய கம்பெனியை வைத்துதான் அவர்களுக்கு வருமானமும் அரசாங்கத்தையும் நடத்தக்கூடிய நிலை வந்துள்ளது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு VS Raman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழகமே வந்து சோக பூமியா மாறி இருக்கு. தமிழக முதல்வரும் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு வந்து பெரிய ஒரு வருத்தம் இருப்பதா நம்ம பார்க்க முடியல. ஏன் அப்படின்னா அந்த வருத்தம் இருந்திருந்தா என் மக்கள் இந்த மாதிரி அழியிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் இருந்திருந்தா போன முறை இந்த கள்ளச்சாராயத்துல மரணம் அடைந்திருந்த போதே இவர் பெரிய நடவடிக்கை அது குறித்து எடுத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப திரும்பவும் கள்ளச்சாராய மரணம் என்பது இன்னும் முடியல. இன்னும் எத்தனை பேர் இதுல தொடர்ந்து மரணம் அடைய போகிறார்களோ என்ற ஒரு அச்சம் தமிழகம் முழுவதுமே இது பரவி இருக்கிறது. இந்த சம்பவம் இந்தியாவையே வந்து உலுக்கி இருப்பதாக நம்ம பார்க்க முடிகிறது. இந்த கள்ளச்சாராய மரணமும் திமுக அரசின் நடவடிக்கைகளையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு 20 ஆண்டுக்கு முன்னால ஒரு திரைப்படம், அது வந்து நல்ல திரைப்படம். என்னன்னா, சோதனை தீரவில்லை சொல்லித்தர ஆளு இல்ல, முன்ன பின்ன அழுததில்ல சொல்லித்தர ஆளு இல்லை. அந்த மாதிரி ஒரு சோகமான ஒரு நிலைப்பாடு இன்று தமிழகத்தில். கள்ளக்குறிச்சி விவகாரம் எங்கு பார்த்தாலும் மரண ஓலங்கள். ஒரு சுனாமி நேரம், கொரோனா காலகட்டத்தில் பல்வேறு இடங்களில் கொத்து கொத்தாக பிணங்கள் எப்படி இதானதோ அதே போல் இன்னைக்கு கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் பொறுத்தவரையிலும் எங்க பார்த்தாலும் ஒரு மரண ஓலங்களுடைய நிலைப்பாடு இருக்கின்றது. 1967 பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடித்தார்கள். ஆனால் காமராஜர் முதலமைச்சராகின்ற போது ஒரு பெண் தன் ஒரு கை குழந்தையோட வந்து, ஐயா என் கணவரை போலீஸ்ல பிடிச்சிட்டு போயிட்டாங்க, வந்து காப்பாத்துங்கன்னு சொல்றாங்க. காமராஜர்காரு கணவர் என்ன பண்ணாருன்னு, சாராயம் வித்தாருன்னு. ஓடிய பேரு இங்க பக்கத்துல வராத, சாராயத்தை ஒழித்து இந்த சமூகத்தை சீரழிக்கிறவர்களுக்கு தமிழகத்தில் ஒருபோதும் இடம் இல்லை என்று சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர். அப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராஜரை வீழ்த்தி திராவிட கட்சிகள் திராவிடத்தின் சூழ்ச்சியால் தமிழக மக்களை வஞ்சித்து தமிழக மக்களுடைய வரலாற்று பொக்கிஷங்களை தள்ளி இந்துத்துவ கலாச்சாரையும் பண்பாட்டையும் தள்ளி தமிழனுக்குன்னு போல பல்வேறு கலாச்சாரங்கள் உள்ளது எல்லாத்தையும் குழி தோண்டி மூடி பெரியாரையும் அண்ணாவையும் கொண்டு வந்து குடி என்ற நிலைப்பாடு உருவாக்கி காமராஜ் என்று படிக்க சொன்னார். இன்று திராவிட கட்சிகள் குடிக்க சொல்லுகின்றது. படிக்கவா குடிக்கவா என்று பெற்றோர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என்ற மனநிலையை இன்று திராவிட கட்சிகள் முன்வைத்துள்ளது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தை பொறுத்தவரையிலும் கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி 3 மாவட்டத்திலும் தொடர்ந்து கள்ளச்சாராயம் குடித்து இந்த மரணம் எதுக்கு எப்படி வருகின்றது என்றால், பக்கத்திலே புதுச்சேரி மாநிலம் உள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் கேளிக்கை போல் அந்த மாநிலத்தில் உள்ளதனால் எல்லாமே குறைந்த விலையில் மதுபானங்கள் கிடைக்கின்றது. மது ஆலைகளும் அங்குதான் உள்ளது. ஆகவே மது ஆலைகள் தயாரிக்கக்கூடிய மெத்தனால், எத்தனால் போன்ற மூலப்பொருட்களும் அங்குதான் உள்ளது. ஆனால் அங்கு வச்சிருக்கக்கூடிய ஃபேக்டரி ஓனர் எல்லாமே திராவிட கட்சிகளை சேர்ந்த மிகப்பெரிய செல்வந்தர்கள். அதாவது துண்டு பீடிக்கு வழியில்லாமல் இருந்தவர்கள் இன்று சாரைய ஆலைகள் சாரை அதிபர்களாகிவிட்டார்கள். அதன் பிறகு கல்வி மான்கள் ஆகிவிட்டார்கள். கல்வி மான்களாக வந்த பிறகு தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் தேவை. எந்த ஆட்சி வந்தாலும் இங்கேயும் தொங்குறா அங்கேயும் தொங்குறா தொங்குராசான்னு விளம்பரம் நிறுவனத்தில் வருகிற வாசகத்தை போல் ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாத ஒரு சாரைய ஆலையால் நடத்தக்கூடியவர்கள் இந்த அரசியல் வந்து எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி மந்திரியும் ஆகி உள்ளார்கள். நீங்கள் சொல்லுங்கள், இவர்களுக்கு ஏழை மக்களை ஒரே ஒரு ஓட்டு வங்கிக்கு மட்டும்தான் பயன்படுத்துவார்கள் தவிர்த்து வேற எதற்கும் இவர்களை பயன்படுத்துவதில்லை. ஆகவே பாண்டிச்சேரியிலிருந்து இந்த மெத்தலைசன்ஸை வண்டியில் வைத்துக் கொண்டிருக்கும் போது பாண்டிச்சேரிக்கும் தமிழகத்துக்கும் இடையில் ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட் வழியாக வருகின்ற போது ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள், ஐயா இந்த வண்டி என்னுடைய வண்டி தான், நீங்கள் விட்டு விடுங்கள் என்று சொல்லுகின்ற போது அங்கே வண்டிகளை விட்டு சோதனை செய்யாமல் அனுப்புகின்றார்கள். எப்படி தேர்தல் நேரத்தில் பணத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற போது ஆளுங்கட்சிக்காரருடைய வாகனத்தை மட்டும் எப்படி பிளையிங் ஸ்குவாடு விதிவிலக்காக அனுப்புகின்றார்களோ அதே போலதான் பாண்டிச்சேரியில் இருந்து வரக்கூடிய மெத்தனால் ஆல்கஹாலை தடையின்றி தமிழகத்திற்கு அனுப்புகின்றார்கள். இவர்கள் அங்கிருந்து கல்வராயன் மலை போன்ற மிகப்பெரிய மலை பகுதிக்குள் வைத்துக் கொண்டு அப்பாவி கூலி தொழிலாளர்கள் 200 ரூபா 250 ரூபாய் மதுபான டாஸ்மார்க் கடையில போய் வாங்க முடியாத சூழலில் உள்ளவர்கள் 50 ரூபாய்க்கு 2 பாக்கெட்டு 3 பாக்கெட்டு வாங்கி தங்களுடைய உயிரை மாற்றிக் கொள்கிறார்கள். இன்று கள்ளக்குறிச்சியில் இவ்வளவு மரண ஓலம் இருக்கின்றது. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு 35% குடிசை உள்ள வீடுதான். அந்த குடிசை உள்ள வீடுகள் நன்றாக பாருங்கள். அந்த பிள்ளைகள் படிக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும், பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். இப்படி அடிப்படை கட்டமைப்பான வசதி வாய்ப்புகள் எதுவுமே இல்லை.
அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆகவே ஆண்களை பொறுத்தவரை அவங்க பெரும்பாலானவர்களுக்கு வேலைக்கு வருவார்கள், களைப்பாக இருக்கின்றவர் குடிக்க வேண்டும், குடிப்பதற்கு பணம் வேண்டும். பணம் அவ்வளவு பணம் எடுக்க முடியாதனால் குறைந்த விலையில் 50 ரூபாய்க்கு பாக்கெட் சாராயத்தை குடிச்சு 50 ரூபாய்க்கு 2 பாக்கெட்டோ 3 பாக்கெட்டோ அந்த பாக்கெட் சாராயம் அனைத்தும் உடலை 2 மணி நேரத்திலே அழிக்கக்கூடிய வல்லமை கொண்ட அந்த ஸ்பிரிட் ஆகும். ஆகவே இப்படிதான் குடித்து தமிழகத்தில் 67 இருந்து இன்று வரையும் தமிழகத்தில் பல்வேறு கிராமங்கள், உதாரணத்துக்கு நீங்க தருமபுரி மாவட்டத்துல பாருங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பாருங்க, நிறைய மாவட்டங்களில் ஏழ்மைகள் எங்கு நிறைந்துள்ளதோ அங்கெல்லாம் இந்த கள்ளச்சாராய விற்பனை கனஜோராக கூடும். நீங்க பாருங்க, தென் மாவட்டத்துல பாருங்க, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜாதி கலவரம். சோ இதெல்லாம் காரணம் வந்து இந்த திராவிட கட்சிகளுடைய மக்கள் ஒரு காரணம் என்றால், மக்கள் ஏதாவது குடித்துக் கொண்டிருந்தால், ஏதாவது வந்து தங்களுடைய குடும்பம் வளர வேண்டும், குடும்பம் வர்த்த பொருளாதாரத்தில் மேம்பட வேண்டும் என்று சிந்தித்தால் நாட்டில் உள்ள தமிழகத்தில் ஆளும் திராவிட கட்சிகளின் ஊழலை கண்டுகொள்வார்கள். ஆகவே காணாமல் இருந்தால் இவர்கள் குடிக்க வேண்டும். குடிப்பதற்கு எப்படி கொடுத்தால் என்ன, நமக்கு பணம் தேவை. 2022 இருந்து 2023 வரையிலும் தமிழ்நாட்டில் அரசு மதுபான கடையினுடைய வருமானம் 44,000 கோடி, மிகப்பெரிய சாதனை என்றார்கள். தீபாவளிக்கு டார்கெட் வச்சு, அதாவது இத்தனை கோடி ரூபாய் நீங்க வியாபாரம் செய்தால் உங்களுக்கு பரிசு என்று அந்த டாஸ்மாக் கடை உரிமையாளரிடமே, டாஸ்மாக் கடையுடைய அந்த மேனேஜரிடமே சொல்றாங்க கூடிய காலங்கள் தான் தமிழ்நாட்டுல. பேருந்தர் அண்ணா முதலமைச்சர் சொல்லுவாரு, நிருபர் கேட்கறாங்க, ஐயா சாராயா பூர்ண மது விலக்கு நீங்க கொண்டு வருவீங்களா, இந்த மக்கள் எல்லாம் கள்ளச்சாராய குடிச்சு கஷ்டப்படுறாங்கன்னு காமராஜர், மூர்ந்த ராஜாஜி, கக்கன், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், பக்தவத்சலம் முதலமைச்சர்லாம் கஷ்டப்பட்டு இப்படி மக்கள்கிட்ட அந்த மதுக்கடைக்கு எதிராக அவங்க போராடுறாங்க, மதுக்கடையே வேண்டாம், ஏன்னா சுதந்திரம் வாங்கினதே இதுக்குன்னு சேர்த்துதான். அப்பா அண்ணாதுரை சொல்லுவாரு, ஐயா மதுபான கடையை நடத்தி அதன் மூலம் என்னுடைய அரசாங்கத்தை நடத்த வேண்டும் என்று நான் நினைத்தால் குஷ்டரோகி கையில் இருக்கும் வெண்ணையை நக்கி தின்பதற்கு சமமாகும், ஆகவே நான் மதுபான கடையை திறக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அண்ணாவின் கொள்கையை பின்பற்றக்கூடிய பெரியாரிசம் பேசக்கூடியவர்கள் தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்ற 2 திராவிட கட்சிகளும் அண்ணாவின் கொள்கையை காற்றில் பறக்க விட்டார் என்றால், என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு, நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காத்தோடு போயாச்சு என்றுதான் நினைக்க வேண்டும். ஆகவே கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் இன்று கண் துடைப்பாக ஒரு கலெக்டரை மாற்றியுள்ளார்கள், எஸ்பி சஸ்பெண்ட் செய்துள்ளார்கள், அந்த சில காவல்துறைகள் சஸ்பெண்ட். இது வந்து நிரந்தர தேர்வு அல்ல.
நிரந்தர தீர்வு என்றால் அங்கு சாராய ஆலைகளை முழுவதும் மூடுங்கள். மாநிலத்தில் சாராய கடையை நடத்தி தான் இந்த அரசாங்கத்தை ரன் செய்யக்கூடிய நிலைப்பாடு தமிழக அரசு உள்ளது என்றால் தமிழகத்தில் வரக்கூடிய 50% வரிகள் எங்கு செல்கின்றது? இங்கு உள்ள அத்தனைக்கும் வரி போடுறோம். நின்னா வரி, போனா வரி, தும்மனா வரி, எல்லாத்துக்கும் வரி வாங்க. இல்லாததுக்கு ரோட் டாக்ஸ் கட்டுறோம் சார். தமிழ்நாட்டுல பார்த்தா ரோடுகளே இல்லை. அதே போல ஆறு ஏரி குளங்களை தூர்வார்னா ஆண்டுகளுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒதுக்குறீங்க. எந்த ஆத்தியா தூர்வாருனீங்க? ஆத்தியே காணாத ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு இருக்கின்றது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, பத்திரப்பதிவுத்துறை, வட்டார போக்குவரத்து துறை, வணிக வரித்துறை, இப்படிப்பட்ட துறைகளில் லஞ்சம், கல்வித்துறையில் லஞ்சம் காட்டார் போல் ஓடுகின்றது ஐயா. இன்னைக்கு லஞ்சம் இல்லாமல் தமிழகத்தில் எதையுமே சாதிக்க முடியாது. ஆகவே ஆட்சியாளர்கள், ஆட்சியில் இருக்கக்கூடிய உயர்தர அந்த சம்பந்தப்பட்ட ஒரு துறை அதிகாரிகள் எல்லாம் இன்று ஏழை மக்களை கண்டுகொள்வதும் இல்லை, அவருடைய குறைகளை கேட்டதும் இல்லை. தமிழகத்தில் 38 மாவட்டம் உள்ளது. இந்த 38 மாவட்டத்தில் எந்த கலெக்டர்களாவது கடந்த 15 வருஷமாக ஒரு ஏழைகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஏழையுடைய வாழ்வாதாரம் பாதிக்கின்றது, ஏழைகள் படிக்கும் அரசாங்க பள்ளிக்கூடம் அடிப்படை கட்டமைப்பு உள்ளதா என்று ஒரு கலெக்டராவது ஆய்வு செய்தார்களா? எம்ஜிஆர் பாடினார், நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடு இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. இந்த ஒரு மிக்க பாடலாவது எந்த கலெக்டராவது சொன்னாங்களா? இல்ல. அல்லது எந்த அரசாங்க பள்ளிக்கூடத்திலாவது இன்னைக்கு கலெக்டர்கள் பார்வையிடுறாங்க? இல்லை. இவர்கள் எல்லாம் அந்தந்த மாவட்ட அமைச்சர்களுக்கும் அந்தந்த மாவட்ட ஆளுங்கட்சி மாவட்ட செயலருக்கும் துதிப்பாடிக்கொண்டு தங்களையும் வளர்த்து கொண்டுதான் நிர்வாகத்தை நடத்துகிறார்கள் தவிர்த்து மக்களுக்காக அல்ல, ஏழை மக்களுக்காக அல்ல, நடுத்தர மக்களுக்காக அல்ல. பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் என்று போல் பணம் எங்குள்ளதோ, அதிகாரம் எங்கு குவிந்துள்ளதோ அவர்களுக்குத்தான் ஆட்சியும் அதிகாரம் உள்ளது தவிர்த்து ஏழையும் நடுத்தர மக்களுக்காக அல்ல. அதுக்கு உதாரணம், ஏழைகள் வாழ வேண்டும், ஏழைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் மதுபான கடையை மூடலாமே. ஏன் அது செய்ய மாட்டேங்கிறீங்க? காரணம், மதுபான கடையை வைத்துதான் அரசியல்வாதிகள் நிர்வாகம் நடத்த முடியும், சம்பாதிக்க முடியும். மாடி மீது மாடி கட்டி கோடி மீது கோடி கட்டும் கோமானே. இந்த நிலைப்பாடு தமிழகத்தில் 67 இன்று வரையிலும் தமிழகத்தில் உள்ள ஆண்ட கட்சிகள் இதுதான் செய்து கொண்டிருக்கின்றன. ஆகவே மக்கள் சுழலா துயரங்கள் அடைந்தாலும் ஒரு 3 நாளைக்கு பேசுவாங்க, அப்புறம் பார்த்தா அடுத்த கதை வரும், அதை பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க சார். இதுதான் கள்ளக்குறிச்சியுடைய நிலைப்பாடும் தமிழகத்தில் உள்ள கள்ளத்தனமான மக்களை ஏமாற்றி தங்களுடைய குடும்ப நல சேம நிதிகளை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற திராவிட கட்சிகளும் கள்ள நிலையும் இதுதான் சார்.
இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரண விவகாரத்துல சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai அவர்கள் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். இந்த விஷயத்துல ஏன் வந்து சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார்?
பொதுவாக ஒரு நாட்டில், நம்முடைய நாட்டில் பொறுத்த வரைக்கும் இப்போ உதாரணத்துக்கு பொள்ளாச்சி கற்பழிப்பு விவகாரம், பாலியல் கற்பழிப்பு விவகாரம், இது போன்ற நிறைய சென்சிட்டிவான மக்கள் விரோதமாக மக்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய இந்த மாதிரி சம்பவங்களை மாநில அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள் வந்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் சொல்லுவாங்க. அப்ப சிபிஐ விசாரிக்க வேண்டும் நீங்க சொல்லும் போது என்ன பண்ணாங்கன்னா சிபிசிஐடிக்கு அதை மாநில சிபிசிஐடிக்கு அதை வழக்கெல்லாம் மாற்றம் கொடுப்பாங்க. அதனாலதான் இந்த வழக்கை சிபிஐ என்பது மத்திய அரசுக்கு உள்ளது, சிபிசிஐடி வந்து மாநில அரசுக்கு உள்ளது. சிபிஐ விசாரணை செய்தால் தமிழகத்தில் உள்ள கள்ளத்தனமாக சாராய ஆலைகள் யார் நடத்துகிறார்கள் என்பது பூனைக்குட்டி வெளியில் வரும். பூனைக்குட்டி வெளியில் வந்தால் நம்முடைய ஜஃபர் ஜாதிக்கு எப்படி 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்தினாரோ அந்த போல் பல ரகசியங்கள் என்ஐஏ பிடிச்சிருந்தோ அது வெளியில வந்தது. ஆகவே என்ஐஏ பிடிக்காமலும் சிபிஐ பிடிக்காமலும் சிபிசிஐடி பிடிக்காமலும் திரைமறைவாக மிகப்பெரிய சமூக செயல்களுக்கு துணை போகக்கூடியவர்களுடைய விழா முழு முகத்திரைகளும் கிளியும் நேரம் வந்துவிடும். ஆகவேதான் annamalai அவர்கள் காவல்துறை அதிகாரி இருந்தால்தான் எங்கு அடித்தால் என்ன வரும் என்பது அவருக்கு தெரிஞ்சனால்தான் அவர் சொல்லுகின்றார், கள்ளக்குறிச்சி சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் மாநில அரசு இதற்கு உடன்பட்டு போகாது. காரணம் என்றால், இல்ல நாங்க சிபிசிஐடி வச்சு விசாரிப்போம் என்றால் நீங்க நம்புங்கன்னு மீண்டும் பூமிட்டை அவிழ்த்து விடுவார்கள். காரணம் என்றால் இங்கு தமிழகத்தை பொறுத்தவரையிலும் உயர் அதிகாரிகளுடைய கோஷ்டி பூசல்கள் உச்சக்கட்டத்தில் உள்ளது. இதை வெளியிலும் சொல்ல முடியாது. அதை சொன்னா வெக்க கேடு, அதை சொல்லாட்டி மனக்கேடு என்ற சினிமா வரிகளை போல் உள்ள நிலைப்பாடுதான் தமிழகத்தில் உள்ளது. ஆகவே annamalai அவர்கள் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கோர சொல்லியிருக்கின்றார். உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களிடம் சொல்லியிருக்கின்றார். அவர்கள் எந்த நடவடிக்கை எடுக்கிறார்களோ பொறுத்திருந்தால் பார்க்க முடியும். ஆனால் தமிழக அரசு இந்த சிபிஐக்கு விசாரணைக்கு தள்ளாது. காரணம், நாங்களே அதை சிபிசிஐடி மூலமா பண்றோம்னு சொல்லிட்டு இவங்க எப்படி ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் எப்படி இருக்குதோ, எப்படி நீதிபதி சந்துரு அவருடைய கமிஷனுடைய எப்படி விசாரணை நிலைப்பாடு உள்ளதோ, இப்படி பல்வேறு விசாரணைகளில் வந்து அவங்க செயல்படுவாங்க. இதனால பாதிக்கப்படுகிறது மீண்டும் அப்பாவி மக்களுடைய மனநிலைதான். கருத்துக்கள் என்பது ஒரு கருத்து, அதாவது இவ்வளவு சம்பவம் நடந்தது, முதலமைச்சர் என்ன பண்ணிருக்கணும்? கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் யாராக இருந்தாலும் சட்டம் தன் கடமை செய்யும். ஆகவே உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்பதற்காக வலியுறுத்தி தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சி ஆல் பார்ட்டி மீட்டிங் நடத்தலாம் இல்லையா? அதே போல சமூக ஆர்வலர்களை கூப்பிடலாம், சமூக சேவர்களை கூப்பிடலாம்.
புலனாய்வுத்துறையில பத்திரிகைகளை அழைக்கலாம், ரிட்டையர்மெண்ட் ஆன ஓய்வு பெற்ற நீதிபதிகளை அழைக்கலாம், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளை அழைக்கலாம். ஆனா எதுவுமே அவங்க செய்யலை. ஏன்னா இவங்க எல்லாம் வந்தாக்கிட்டாங்கன்னா உண்மை பூனை குட்டி வெளியே வரும். அதனால எதுக்கு வம்புன்ற நிலைப்பாட்டில் இந்த விசாரணையை வந்து annamalai சிபிஐ விசாரணை என்று சொன்னாலும் மாநில அரசு சிபிஐ கையகப்படுத்தி விசாரிக்க என்று தான் சொல்வார்கள்.
இந்த விஷயம் தொடர்பாக எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, கள்ளச்சாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று முதல்வர் அவர்கள் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய மதுவிலக்கு துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சரும் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வலியுறுத்தி வராங்க. இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டுமா ஸ்டாலின் அவர்கள்? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
பாரதியாருக்கு பிடிக்காதது கணக்கு. கணக்கு என்றால் அவர் வள்ளி சுழி களின்னு சொல்லுவாரு. அதே போல ராஜினாமா என்ற பேச்சுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அகராதியில இல்லை. ஆகவே ராஜினாமா என்றால் அவர்களுக்கு பிடிக்காது. அது யாதோ நீங்க அசீர் குரல் சொல்லிட்டு கேட்டுட்டு வருவாங்க. அதனால முதல்ல ஒண்ணு வேண்டாங்க, அந்த அந்த காரணம், அந்த துறையில காரணம் ஏற்கனவே கடந்த 2023 கள்ளக்குறிச்சி சம்பவத்துல உங்களுக்கு தெரியும். அந்த செங்கல்பட்டு நடந்த சம்பவத்துல செஞ்சி மஸ்தான் அவருடைய அமைச்சருடைய உறவினர் தான் எல்லாமே அது பண்ணாங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ரெண்டாவது வந்து ஏவா வேலுவே என்ன சொல்லுது, இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல காவல்துறை தான் மெத்தனமாக செயல்படுகின்றது சொல்றாரு. ஆகவே தன்னுடைய துறையில் தாங்கள் செய்த தவறுகளை தப்பிக்கிறதுக்காக காவல்துறை அதிகாரிகள் மீது பழி போடுவது எந்த விதத்தில் நியாயம்? ரெண்டாவது, அந்த துறைக்கு முத்துசாமிக்கு நீங்க சாராயம் சொன்னா அவருக்கு கண்டிப்பா கோவம் வரும் சார். அப்புறம் நாரதர் மீடியாவுடைய ஆங்கரை வந்து என்னையா எங்களை பற்றி சாராய வியாபாரின்னு சொல்றீங்களே கேட்பாங்க. அவங்க மது குடிப்போர்னு சொல்லணும், கௌரவமா சொல்லணும், மது குடிப்போர். ஏன்னா முத்துசாமி அவர்கள் தான் கலால்துறை அமைச்சர் தான் சொன்னாரு, சாயங்காலம் அந்த 250 ml 250 ml வெடிக்கிறத விட காலையில வேலைக்கு போறவங்களுக்கு 90 ml ஆக சாச்செட் பாக்கெட்ல போட்டு ஒண்ணு கொண்டு வரலாம்னு சொல்றோம். அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு காரணம், மாநில சாராய அமைச்சர், மாநில மது குடிப்போர் சங்க மது குடிப்போர் பிரிவுடைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் இந்த குடிப்போர்கள் மீது எவ்வளவு பரிதாபம் காட்டாரு பாருங்க. கள்ளச்சாராயம் குடிச்சா 10 லட்சம், நல்ல சாராயம் குடிச்சா காசு கிடையாது. சிவகாசியில பட்டாசு வெடிச்சு இறந்தால் 3 லட்சம். இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு பாடுபட்டு தியாகிகளுடைய பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த நாட்டுக்கு நேர்மையாக நேர்மையாக வாழ்ந்து மரணித்தால் ஒரு ஸ்டீக்கு கூட புண்ணியம் கிடையாது. ஆனால் கள்ளச்சாராயம் கொடுத்தால் 10 லட்சம். அரசுடைய உன்னத மகத்தான சேவை பாருங்க. பீகார் அரசு கூட என்ன சொல்றாங்க, யோ நீ குடிச்சா நான் ஏன் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா தமிழக அரசு பாருங்க, கள்ளச்சாராயம் குடித்தால் 10 லட்சம், நல்ல சாராயம் குடிச்சா ஒண்ணுமே கிடையாது. ஆகவே கள்ளச்சாராயமா நல்ல சாராயமா வந்து ஏழைகளுக்கு சவால் விடக்கூடிய ஒரு நிலைப்பாடு உள்ளது. ஆகவே மதுகுடிப்போர் பிரிவினுடைய அமைச்சர் முத்துசாமிக்கு சாராயம் என்று சொன்னாலே அவருக்கு பிடிக்காது. ஆகவே இந்த 3 அமைச்சர்களில் முதலமைச்சரோட பண்ண வேண்டாங்க, எதிர்கட்சிகள் சொல்லுவாங்க, ஆதங்கத்துல சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்துல சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர், அதாவது ரயில்வே துறையில லால் பகதூர் சாஸ்திரி, நம்முடைய பல அமைச்சர்கள் சில சம்பவம் நடக்கும்போது ராஜினாமா பண்ணிருக்காங்க. அதுபோல தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவர்களுக்கு ஒரு இதற்காக ஐயா இதுக்கெல்லாம் நாங்க தான் ஐயா பொறுப்புன்னு மதுக்குடிப்போர் பிரிவினுடைய அமைச்சர் முத்துசாமி என்னுடைய பதவி ராஜினாமா செய்ய நான் தயார் என்று சொல்ல தயாரா பண்ண மாட்டாங்க. ஆகவே அமைச்சர்களே சொல்ல மாட்டாங்கிறாங்க. அப்ப முதலமைச்சர் வாயிலிருந்து எப்படி சார் இந்த வார்த்தை வரும்னு சொல்லுங்க. இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரன் சொன்ன மாதிரி ஒரு ஆட்சியை எடப்பாடி அரசு செய்த தவறுகளையும் எடப்பாடி அரசு செய்த ஊழல்களையும் தட்டி கேட்டு மக்கள் மத்தியில தப்பான வாக்குறுதிகள் கொடுத்து இன்னைக்கு ஆட்சியில வந்திருக்காங்க. இதே திமுக அரசு ஆட்சி கட்சிக்காரங்க கொடுத்த வாக்குறுதியில தான் ஆட்சிக்கு வந்த உடனே பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள். தமிழகத்தில் நாளுக்கு நாள் பெண்களின் தாலிகள் அறுபட்டுகின்றன, இந்தியாவிலேயே விதவைகள் அதிகம் வாழக்கூடிய மாநிலம் தமிழகம் என்று சொன்னவர் கனிமொழி அம்மையார். சாராய கடையை மூட வேண்டும் சொன்னவர் திமுகவுடைய எம்பிக்களும் அமைச்சர்களும் மு க ஸ்டாலின் அவர்களும் தங்களுடைய வீட்டின் முன்பு நின்று கருப்பு பதாகை, கருப்பு ஆடை உணர்ந்து கருப்பு கொடி பிடித்து பதாகைகளை வைத்து ஆர்ப்பாட்டம் செய்தார்களே, இப்போது அவருடைய நிலைமை என்ன? ஏன் மூடவில்லை? காரணம் என்றால் காரணம் சாராய கம்பெனியை வைத்துதான் அவர்களுக்கு வருமானமும் அரசாங்கத்தையும் நடத்தக்கூடிய நிலை வந்துள்ளது. காரணம் என்றால் மக்கள் கட்டக்கூடிய 50% வரிக்கு அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பது அவர்களிடையே விட்டு விடுவோம். ஆகவே இந்த நிலைப்பாடு என்பது அவர்கள் ராஜினாமா செய்ய மாட்டார்கள். இதை திசை திருப்பதற்காக புதுசாக ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி அது மூலம் இது பண்ணுவாங்க. இன்னும் பாருங்க, கள்ளக்குறிச்சியில போய் இதுல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க படிப்பை கொடுக்கிறோம், இலவசமாக வீடு கட்டி கொடுக்கிறோம்னு ஒரு பெரிய சீனை கிரியேட் பண்ணி அதை அப்படியே சைலண்டா விட்டுருவாங்க சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.